எங்கள் பையனுக்காக ஒரே ஒரு ஒயிட் டிஷர்ட்டுக்காக அலையிறோம். பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் வந்து ஒயிட் டிஷர்ட்டே கிடைக்க மாட்டேது. மற்ற எல்லா கலருமே டிஷர்ட் கிடைக்கிது. வாங்க வீடியோக்கெல்லாம் பார்க்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி ட்ரெஸ்ஸு வந்து எல்லா கலர்ஸுமே இங்கே கிடைக்கும். பட் ஒயிட் கலர் மட்டும் எனக்கு கிடைக்கல. ஒயிட்டுக்கு வந்த சோதனையா அப்படின்ற மாதிரி இருக்குது.
நாங்கள் ஒவ்வொரு கடையாக ஏறி இறங்கிட்டுருக்குறோம். அப்படியே வீடியோக்குள்ளே பாருங்கள்.
நான் white colour T-shirt, collar T-shirt இருக்குங்களா? ஒயிட் கலர் காலர் டிஷர்ட் ஒன்று வேணும். ஆ ஆமாம்.
அந்த கடையில் இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
ரவுண்ட் நெக் வேணாம், காலர்.
அதுக்கப்புறம் அந்த ஏரியாவில் இருக்கிற அத்தனை கடையும் பார்த்துட்ருக்குறோம். பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் வந்து நிறையா இருக்குது. பார்த்திங்கன்னா ரேட்டு கம்மியாக வந்து நம்ம வாங்கிக்கிறலாம். வந்துட்டு பெரிய பெரிய கடைக்கு ஸ்டோர்ஸ்க்கு வந்து நீங்கள் போனீங்க அப்படின்னா ஒரு பனியன் எடுத்திங்கன்னா 200 300 ரூபாய் இருக்கும். இங்கே 100 ருபீஸ்க்கே வந்து நல்ல பனியன்ஸ் கிடைக்கும் திருப்பூரில். இங்கேருந்து எடுத்துகிட்டு போய் தான் பார்த்திங்கன்னா ரீட்டைலுக்கு வந்து நிறைய ஸ்டோர்ஸில் வந்து கொடுக்குறாங்க. திருப்பூரில் வந்து இங்கே வந்து ஸ்டாக்ஸ் பனியன்ஸ் இருந்தால் எக்ஸ்போர்ட்டோட சர்ப்ளஸ் வந்துட்டு நிறையா இங்கே ஸ்டோர்ஸில் வந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா வச்சு சேல்ஸ் பண்ணுவாங்க. அவங்களும் பார்த்திங்கன்னா ரீட்டைல் ஹோல்சேல் ரெண்டுக்குமே கொடுத்துட்ருக்குறாங்க.
என்னடா வாடா.
இந்த திருப்பூரில் நீங்கள் யாராவது வந்து நீங்கள் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா திருப்பூர் வந்துட்டு நேராக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு இடத்துல இருக்குது.
அண்ணா, ஒயிட் கலர் காலர் டிஷர்ட் ஒரு பீஸ் கிடைக்குமா?
ஒன்று வந்து மில்லர் ஸ்டாப்பு கிட்ட வந்துட்டு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரயில்வே ஸ்டேஷன் கீழே கீழே இறங்கி வந்தீங்கன்னா சுல்தான் கீழே வந்தீங்கன்னா அந்த ஏரியாலேயும் நீங்கள் வந்து பார்க்கலாம்.
ஒரே ஒரு பீஸ் பையனுக்கு ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்கு. பனியன் எது? அந்த ரயில்வே ஸ்டேஷன் ரோடுங்களா அண்ணா?
இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹோல்சேல் வந்து ரேட்டு கொடுத்துட்ருக்குறாங்க. இவங்க ரீட்டெயிலும் கொடுத்துட்ருக்குறாங்க.
அந்த ரயில்வே ஸ்டேஷன் ரோடுங்களா?
இது எல்லாமே எக்ஸ்போர்ட்டோட சர்ப்ளஸ் பீஸு. அதனால தான் நான் நல்ல ஒரு குவாலிட்டியாக வந்து எங்களோட பையனுக்காக ஒரு குவாலிட்டி பீசஸ் வந்து நான் தேடிக்கிட்டு இருந்தேன். இவங்களோட எல்லாமே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட்டோட சர்ப்ளஸ் பீஸ் தான் இவங்க எடுத்துகிட்டு யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்மளோட பார்த்தீங்கன்னா இங்கே லோக்கலில் வந்து சில பனியன்ஸ் குவாலிட்டியெலாம் பார்த்தீங்கன்னா நம்ம லோ கவுண்ட் யூஸ் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டி இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கொடுத்துருப்பாங்க. அப்புறம் வந்து தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் வாட்டர் வாஷ் வந்து பண்ணிவிட்டு அதை வந்து கொடுத்து அதை வந்து நம்ம போடும்போது பார்த்திங்கன்னா ரெண்டு வாஷ்லேயே வந்து பிடுங்கிட்டு போயிடும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட்டோட சர்ப்ளஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு டையிங்லேருந்து எல்லாமே ஃபிக்ஸிங் வந்து நல்லா கொடுத்துருப்பாங்க. அதனால் நம்ம தேடி பிடிச்சி நல்ல ஒரு எக்ஸ்போர்ட்டோட பீசஸ் வந்து நம்ம வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். அதே வந்து நான் எக்ஸ்போர்ட்டோட பீசஸ் வந்து நான் வெளியே அந்த பனியனை நான் வாங்கணும் அப்படின்னா 600 ரூபாய் 700 ரூபாய் ஆகும். இங்கே ஜஸ்ட் ஒரு 100 ருபீஸ்க்கே வந்து எனக்கு கிடச்சது. அது லாஸ்ட்டில் வந்து பாருங்களேன், நான் எத்தனை கடை ஏறி இறங்கியிருப்பேன்னு மட்டும் பாருங்களேன் ஒரு பனியனுக்கு வந்துட்டு.
இந்த இடம் வந்து திருப்பூரோட காதர்பேட்டைக்குள்ள தான் நாங்கள் ரவுண்ட் அடிச்சுட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு எப்படியோ ஒரு 50 கடை 60 கடை ஏறி இறங்கியிருப்போம். பட் அந்த வந்து ஒயிட் டீ ஷர்ட்னா கிடச்சிருக்கோம். எங்களுக்கு வந்து ஒயிட் காலர் டிஷர்ட் வேணும்னால வந்து பார்த்திங்கன்னா அது நான் ரொம்ப நேரமாச்சு கிடைக்கிறதுக்கு வந்து. ஏன்னா ஒயிட் கலர் வந்து அழுக்காயிரும் அப்படின்றக்காக நிறைய கடையில் வந்து ஸ்டோரில் வச்சுருக்க மாட்டாங்க. ஹோல்சேல் கடையில் வந்துட்டு ரீட்டெயிலில் வந்து கிடைக்கும், பட் ரேட் அதிகமாக இருக்கும். இது நம்மளுக்கு 100 ருபீஸ்க்கே கிடைக்கிறதுனால வந்து ரேட்டு கம்மியாக வேணும் அப்படின்றக்காக தான் நம்ம வந்து இங்கே எக்ஸ்போர்ட்டோட சர்ப்ளஸ் வாங்கலாம்னு சொல்லிட்டு தான் நான் இங்கே வந்திருந்தோம்.
ம்.
பார்த்திங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா இங்கே வரவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு அப்படியே டூரிஸ்ட் மாதிரி வந்துட்டு பார்த்துட்டு அப்படியே வந்து இங்கே இருக்க பனியன் பஜார்ஸில் எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டு இங்கேருந்து எடுத்துகிட்டு போய் நிறைய இடத்துல சேல்ஸ் பண்ணுவாங்க. இங்கே பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஆஃப்ரிக்காக்காரவங்க நிறைய பேர் இருப்பாங்க.
பனியன் பஜார் இங்கடா இருக்குது, வாடா.
ஏன்னா இங்கேருந்து எடுத்து எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. அவங்க கண்ட்ரிக்கு வந்துட்டு ஆஃப்ரிக்காவுக்கு வந்துட்டு இங்கே இருக்க சர்ப்ளஸ் வந்துட்டு மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஆஃப்ரிக்காக்காரவங்க வந்து இந்த ஏரியாவில் வந்து அதிகமாக சுற்றிட்டு இருப்பாங்க.
நான் white colour T-shirt, collar T-shirt வேணும். ஆ ஆமாங்க, ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்கு. இல்லைங்களா?
நல்ல மதிய வெயில். நானும் தம்பி 2 பேருமே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பையனுக்காக வந்து ஒரு டிஷர்ட் எடுக்கணும்.
White colour collar T-shirt,
ஸ்கூலோட ஃபங்க்ஷனுக்காக தான் அந்த ஒயிட் டிஷர்ட் எடுக்கிறதுக்காக நாங்கள் சுற்றிட்டு இருந்தோம். வாழ்க்கையில் மறக்க முடியாதுன்னு சொல்லுவாங்களே, இது ஒரு நினைவுகளாக தான் நான் உங்களுக்காக வந்து ஷேர் பண்ணிக்கிறேன்.
white colour collar T-shirt வேணுங்கப்பா.
ஒரு ஒயிட் டிஷர்ட்டுக்காக இவ்வளோ அலைஞ்சிருக்கோமா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு.
ஆனால் ஒயிட் காமெடி மாட்டாடா.
இருந்தாலும் ஒரு சந்தோஷம்தான் எங்களுக்கு.
ஒயிட் கலர் காலர் டிஷர்ட் வேணுங்கப்பா தம்பிக்கு ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்கு. வேணா ஷர்ட் எடுத்துக்கலாம் சொன்னல. ஒயிட் கலர் காலர் டிஷர்ட் இருக்குங்க இங்கேங்களா? ஒயிட் கலர் காலர் டிஷர்ட் பையனுக்கு. இங்கே எதுக்கு அந்த அந்த வீதியில்
இது எல்லாமே பனியன் பஜாருக்குள்ளே நீங்கள் போனீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து நிறைய ஸ்டாக்ஸ் எக்ஸ்போர்ட்டோட சர்ப்ளஸ் தான் வச்சுருக்கிறாங்க.
ஒயிட் கலர் காலர் டிஷர்ட்னா
அப்படியே கலர்ஸ் மல்டிபிள் கலர்ஸ் கிடைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இருந்து நீங்கள் எடுத்து சேல்ஸ் பண்ணுறவங்க பண்ணிக்கலாம் வந்துட்டு.
இல்லை இப்போ ஒயிட் கலர் காலர் டிஷர்ட் இருக்குங்களா? ம். அண்ணா ஒயிட் கலர் காலர் டிஷர்ட் இருக்குங்களா? ஆ ஏய்
என்னப்பா ஒவ்வொரு கடையாக ஏறி இறங்கிட்டு இருக்கோம், பனியனே கிடைக்க மாட்டேற ரேஞ்சு வந்து எங்களுக்கு போச்சு. சரி வாடா அப்படியே சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கடையாக பார்த்து பார்த்துட்டே செக் பண்ணிக்கிட்டே போயிட்டுருக்குறோம்.
எது பார்க்கலாம் வா.
சரி அங்கே ஏதாவது இருக்குமா? இங்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கே எல்லாமே உமன்ஸ் வேர் கலெக்ஷனாக இருந்தது.
இதெல்லாம் உமன்ஸ் இருக்கு.
ஏ இங்கே இல்லைடா வாடா, இதெல்லாம் உமன்ஸ் வேர் கலெக்ஷனு, இங்கே மென்ஸ் வேர் கலெக்ஷனே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வந்து கூட்டிகிட்டு வந்துட்டோம்.
இதெல்லாம் உமன்ஸ், இதெல்லாம் உமன்ஸ்.
ஆப்போசிட் பில்டிங் பார்த்தா அது எல்லாமே ஒரு ரீட்டைல் மட்டும்தான், ஹோல்சேல் வந்து இல்லை.
பேசாம வெள்ளை சட்டை எடுத்துக்கலாம் சரியா?
பட் ஹோல்சேல் வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி வந்து பார்த்திங்கன்னா பண்டல் பண்டலாக கொடுத்துட்டு இருந்தாங்க.
அக்கா, ஒயிட் கலர் காலர் டிஷர்ட் இருக்குங்களா?
இப்போ அந்த அக்கா கிட்டே அக்கா ஏதாவது ஒயிட் பனியன் இருக்காக்கா அப்படின்னு கேட்டதுக்கு இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி வா அப்படியே வாடா அப்படியே நடந்து போயிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவனை கூட்டிக்கிட்டு ஒவ்வொரு வீதியாக ஒவ்வொரு கடையாக ஏறிட்டு இருக்கிறோம்.
என்னடா? ஆ, வந்து பார்க்கலாம், இந்த வீதியில பார்க்கலாம். ஆமா, இந்த வீதி ஃபுல்லாக பார்த்துட்டு.
இப்போ இந்த பக்கம் போகலாமா அந்த பக்கம் போகலாமா யோசனை பண்ணோம். ரெண்டு பக்கம் சரி வாடா இங்கே ஒரு கடையில் பார்க்கலாம், இங்கே பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த பக்கம் போகலான்னு சொல்லிட்டு தான் நாங்கள் ரெண்டு பேர் வந்து கிளம்பிட்டு இருக்கிறோம் போது அப்படி இந்த பார்த்தா ஆப்போசிட் கடையெல்லாம் கேட்டுக்கிட்டே வந்துட்டு இருக்கிறோம்.
அண்ணா, ஒயிட் கலர் காலர் டிஷர்ட் இருக்குங்களா? பையனுக்கு.
எப்படியோ இந்த வீதியில் ஒரு கடையில் லாஸ்ட்டில் வந்து ஒரு கடையில் கிடச்சது எங்களுக்கு.
சரிவா, ஒயிட் கலர் கிடைக்கிறது டவுட்டு தான்டா.
இங்கே தான் எங்களுக்கு வந்து டிஷர்ட் கிடச்சது. கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்டு பார்த்தோம், அண்ணா கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு.
அண்ணா, ஒயிட் கலர் காலர் டிஷர்ட் கிடைக்குமாங்கண்ணா? ஷர்ட் இருக்குங்களா? நிதிஷே, இங்கே கேட்டு பார்க்கலாம்.
என்னங்க இத்தனை கடை காமிக்கிறீங்களான்னு பார்க்குறீங்களா? அத்தனை கடை தாங்க உள்ளார போய் கேட்டு பார்த்து ஒவ்வொரு கடையாக வந்துட்டு இந்த அண்ணாட்ட தான் கேட்டோம்.
அண்ணா, ஒயிட் கலர் காலர் டிஷர்ட் கிடைக்குமா பையனுக்கு? ஆ, சரிங்கண்ணா.
இப்படியே ஒரு வழியாக வந்து ஒரு டிஷர்ட் வந்து ஒயிட் டிஷர்ட் வந்துட்டு எடுத்தாச்சு. இந்த டிஷர்ட் வந்து பார்த்திங்கன்னா 200 ரூபாய் வந்துட்டு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹேங்கரில் வந்து ரேட்டு வந்து கம்மியான ரேட்டுக்கெலாம் இவங்க கொடுத்துட்ருந்தாங்க.
ஒரு வழியாக கிடச்சிருச்சு. ஆ, சரிங்கண்ணா. இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்குமாண்ணா? இதை விட சரியாக போயிருங்களா இது? சரிங்க.
அப்புறம் வந்து இவர் டிஷர்ட்டோட பர்ச்சேஸ் பண்ணது இல்லாமல் கூட எக்ஸ்ட்ரா வந்து நாங்கள் ஒரு 2-3 பேண்ட்டையும் பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு கிளம்பிட்டோம்.
ஒரு வழியா. சரி, யூடியூப் அப்டேட் பண்ணிட்டு யூடியூப் அப்டேட் பண்ணுறோம்.
இங்கே கலெக்ஷனும் பார்த்திங்கன்னா எக்ஸ்போர்ட்டோட சர்ப்ளஸ் பீசஸ் நிறையா வச்சுருந்தாரு.
கடை பேர் என்ன பேருண்ணா?
அப்படியே அவரை கேட்டுட்டு ஒரு வீடியோ எடுத்துக்கிறோன்னு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம்.
ஆனந்தா கார்மெண்ட்ஸ். சரிங்கண்ணா.
அண்ணா இதெல்லாம் என்ன ரேட்டுங்கண்ணா?
அதான் 350 270 அந்த ரேஞ்ச் வருங்க.
ஆஹா சரி சரி.
100ல இருந்து இருக்குங்க உங்களுக்கு.
ஆ ஆ அண்ணா இந்த பசங்க போடுற மாதிரி இருக்குங்களா ஷார்ட்ஸு?
தம்பி போகிறதெல்லாம் அங்கே பாக்ஸில் வச்சுருக்கோங்க முன்னாடி.
பாக்ஸில் இருக்குங்களா?
அது நம்ம கடை தான். ரெண்டாவது சின்ன கடை அது நம்ம.
எதுங்க? அந்த சரி சரிங்க.
இவங்க வந்து பாட்டம் வேறு எல்லாமே எக்ஸ்போர்ட்டோட சர்ப்ளஸ் தான் வந்து வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க.
இருங்க அதே எடுத்துகிட்டு வரோம்.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட சில ரீட்டைல் வேணாலும் பண்ணி கொடுத்துருக்காங்க, ஹோல்சேல் வேணாலும் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ரெண்டுமே வந்து கடையில் வந்து எங்களுக்கு கிடச்சது.
ஷார்ட்ஸ் இங்கே போடுற மாதிரி பசங்க
சரிங்கண்ணா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெளியிலேயே வந்து பார்த்திங்கன்னா 100 ருபீஸ்க்கான 70 ரூபா, 60 ரூபா, 50 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு ப்ரைஸ் போட்டு வச்சுருந்தாங்க.
போகலாம்.
அதையும் வாங்கிட்டு அப்பா பசிக்குதுடா சாமி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிட்டே வந்துகிட்டே இருந்தோம்.
வயிறா வார. அப்படி ஆ சரி வண்டியில் போயிட்டு
என்னடா பண்ணலாம் அப்படின்னு, சரி வாடா நம்ம அங்கே ஒரு இடத்துல சாப்பிட்லான்னு சொல்லி பிளான் பண்ணோம். ஆனால் மணி வந்து 2:30.
அங்கே போய் சாப்பிட்லாமா?
டே இனிமேல் நம்ம போய் சாப்பிட முடியாது, டைம் ஆயிடுச்சு அப்படின்னு நினச்சிட்டு அந்த கடையில் சாப்பிட்லாம் அப்படின்னு நினச்சி பேசிக்கிட்டே வந்தோம்.
சரி இப்போ எங்கே போய் சாப்பிட்லாம் தெரியுமா? ஆ அங்கே தான் நல்ல ரேட்டு கம்மியாக இருக்குல்ல. நம்ம கண்ணாஸ்பத்திரி நல்லாவும் இருக்குல்ல,
அப்படியே பனியன் பஜார்ஸில் இருக்க வீதி எல்லாத்தையும் வந்து அப்படியே ஒரு கவர் பண்ணி எடுத்துகிட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டு கவர் பண்ணி உங்களுக்காக நான் கவர் பண்ணி காமிச்சிட்ருக்கேன்.
ரேட்டும் கம்மியாகவும் இருக்குல்ல. ஐ ஃபவுண்டேஷனில் சாப்பாடு சூப்பராக இருக்குல்ல.
நீங்கள் வந்து ஒர்க் பண்ணணும், பனியன் சேல்ஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இங்கே இருக்க காதர்பேட்டையில் எடுத்துக்கலாம்.
ஆ ஆமாம், அங்கே மாத்திரை இது வாங்க போகிறோம்.
இல்லை எனக்கு இங்கே பிடிக்கலைங்க, ரேட் அதிகமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னொரு இடம் வந்து இருக்குது.
அங்கே சாப்பிட்டு அப்படியே வந்துடலாம்.
நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா காலனி ஸ்டாப்பு, திருப்பூர் நெசவாளர் காலனின்னு சொல்லுவாங்க, அந்த இதுக்கு பின்னாடி நீங்கள் போனீங்கனாலும் நிறைய பனியன் வந்து நீங்கள் எடுக்கலாம் வந்துட்டு. இங்கே அங்கே வந்து ரீட்டைல் ஹோல்சேல் ரெண்டுமே பண்ணிகிட்ருக்குறாங்க. நீங்கள் அந்த ஏரியாவுக்கு போனீங்கன்னா ஒரு நாளைக்கு உங்களுக்காக அந்த ஏரியா நான் அப்டேட் பண்ணுறேன் பாருங்கள்.
மொத்த கடையும் பாரு எப்படி இருக்குன்னு. சரியான வெயிலில் வந்துருக்குறோம்.
அந்த ஏரியா போனீங்கனாலும் நீங்கள் வந்து எடுத்து எக்ஸ்போர்ட் வந்து சேல்ஸ் பண்ணுறவங்க வந்து நீங்கள் எடுத்து பண்ணிக்கலாம் வந்துட்டு.
ம் ஆமாம், தேடி பிடிச்சி எத்தனை கடை தேடி பிடிச்சி லாஸ்ட்டில் எங்கே கிடச்சிருக்கும் பார்த்துக்கோ.
அந்த ஒரு ஸ்ட்ரீட்டு தான் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருக்கேன்.
ஆ ம் ம்
இந்த இது ஃபுல்லாக வந்து இந்த ஏரியா ஃபுல்லாகவே வந்து இந்த மாதிரி எக்ஸ்போர்ட்டோட சர்ப்ளஸ் நிறையா இருக்கும்.
இருக்குல்ல பிளாக் பேண்ட்டு ஷூ இருக்குல்ல.
அப்புறம் பின்னாடி அப்புறம் எக்ஸ்போர்ட் பேண்ட்டு எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்கிற வந்து பெஸ்ட்டு ப்ரைஸில் வந்து கிடைக்கும்.
ஆ அதான் ஒன்றும் ஷூ இருக்குது.
அதனால திருப்பூர் வந்து காதர்பேட்டையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து ஒரு அமௌண்ட், ஒரு ஜிஎஸ்டியில் அமௌண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா கோடிக்கணக்கில் டர்ன் ஓவர் ஏரியா பண்ணக்கூடிய ஒரு ஏரியா வந்துட்டு இந்த ஏரியா வந்துட்டு.
ஆ ம் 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 ஆ
உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் உங்களுக்காக அப்டேட் பண்ணியிருக்கிறேன்.
ம்
இது மொத்தம் சேர்த்து 500.
ம்
இங்கே எல்லாமே ஃபுல்லாக வந்து எல்லாமே வந்து எக்ஸ்போர்ட்டோட சர்ப்ளஸ், அப்புறம் டொமஸ்டிக் பீஸ், ஓன் மேனுஃபேக்சர் பண்ணுற பீசஸ் எல்லாமே வச்சுருக்குறாங்க.
ஆ இல்லை ஜிபே பண்ணிட்டேன்.
இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா கடையுமே கிட்டத்தட்ட 500-600 கடைகளுக்கு மேலே இருக்குது இந்த ஏரியாக்குள்ளே வந்துட்டு.
சொல்கிறது காசு இல்லை.
அதே மாதிரி நெசவாளர் காலனின்னு அதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 1000 கடைகளுக்கு மேலே இருக்குது. அந்த ஏரியாவில் எல்லாமே எக்ஸ்போர்ட்டோட சர்ப்ளஸ்ஸு, அப்புறம் டொமஸ்டிக்ஸ் வந்து பண்ணக்கூடிய அவங்க ஸ்டைல்ஸ் பண்ணக்கூடிய அவங்க ஓன் மேனுஃபேக்சர்ஸும் சில பீசஸ் இருக்குது. நீங்கள் இங்கே வந்து நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறவங்க பண்ணிக்கலாம்.
ம்
தம்பிகிட்ட மட்டும் சொல்லிடாதீங்க.
என்னன்னு
என்னந்தா நீங்களும் நானும் மட்டும் வந்தோம்.
கரெக்டாக அம்மா கணக்குல போய் எடுத்துட்டு வந்தாங்க, சரிங்களா?
விலை மட்டும் நீங்கள் வந்து கரெக்டாக பேசி எடுத்துக்கிடணும்.
என்ன பண்ணிருக்கோம்?
ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸஸ் எல்லாம் கொஞ்சம் ஹையாக சொல்லுவாங்க.
இப்போ உனக்கு தெரிஞ்சிருச்சுல என்னென்ன கிடைக்குதுன்னு.
நம்ம தான் வந்து பேசி வந்து அதுக்கேற்றப்ப இல்லைங்க, நாங்கள் வந்து திரும்ப இங்கேருந்து எடுத்துகிட்டு போய் நாங்கள் வந்து ரீட்டைல் பண்ணணும், அதனால் எங்களுக்கு பெஸ்ட்டு ப்ரைஸ் கொடுங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் பேசி எடுத்து சேல்ஸ் பண்ணுறதெல்லாம் இருக்குது.
இந்த ஏரியாவுக்கு கூட்டிகிட்டு வந்தது இல்லையா உங்களை? இங்கே கூட்டிகிட்டு வந்தேனா? கூட்டிகிட்டு வரலையா?
அதே மாதிரி குவாலிட்டி வந்து நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணிக்கணும். நல்ல குவாலிட்டியாக வந்துட்டு இல்லைங்க குவாலிட்டி சரியில்லைன்னா சேல்ஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாயிரும். அதனால் வந்து இந்த ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்களுக்கு தெரிய வந்து அன்ஃபீல்டு எக்ஸ்பீரியன்ஸை வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு கம்மியாக இருக்குன்னு சொல்லி எடுத்து பண்ணிட வேண்டாம். மெயினாக வந்து குவாலிட்டி ஸ்டாண்டர்ட் வந்து மெயின்டைன் பண்ணிக்கோங்க. நல்லா குவாலிட்டியாக பார்த்து நீங்கள் ப்ரைஸ் வந்து நல்லா பொருளாக வந்து செலக்ட் பண்ணி நீங்கள் சேல்ஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சேல்ஸ் பண்ணலாம் வந்துட்டு.
சரி, இங்கே வா, வண்டி அங்கே நிப்பாட்டி இருக்கோம்.
இன்னும் குவாலிட்டி இல்லை அப்படின்னா நீங்கள் எந்த ஒரு பொருளுமே சேல்ஸ் பண்ண முடியாது. அதனால தான் நான் உங்களுக்கு என்னோடய நைட்டியில் கூட வந்து குவாலிட்டி குவாலிட்டி தான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு வந்தனே நைட்டிஸ் போகிற காரணமே வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஹோல்சேல்ஸ் கஸ்டமருக்கு நான் ரெகுலராக கொடுத்துருக்கேன். குவாலிட்டி தான். குவாலிட்டி இருந்ததுன்னா நம்ம எப்போ வேணாலும் எப்போ வேணாலும் சேல்ஸ் பண்ணிடலாம். ஏன்னா அந்த ஸ்டாண்டர்ட்ஸில் இருக்கிற போது எல்லாத்துக்குமே நல்லா பிடிக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டிசைன் வந்து மெயினாக வந்து செலக்ட் பண்ணக்கூடிய டிசைன்ஸும் நல்லா இருக்கணும்.
போகலாமா? எடுத்துட்டு கிளம்பலாமா?
ஆட்டோமேட்டிக்காக சேல்ஸ் பண்ண.